தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க வேண்டி இருக்கிறது என்ற செய்தி சரியாக மக்கள் மத்தியில் போகும். தெளிவாக தென்னிலங்கை வேட்பாளரும் தமிழ் பொது வேட்பாளரும் என்ற இரண்டு பிரிகோடுகள் தெளிவாக மக்களுக்கு முன்னால் தெரியும். கொள்கை அடிப்படையில் இதை ஏற்றுக்கொள்வதாக சொல்லுபவர்கள் தயக்கம் காட்டுவதில் பிரச்சனைகள் உண்டு. அது சிக்கலானது. கொள்கை அடிப்படையில் இதை ஏற்றுக்கொள்பவர்கள் மிக வெளிப்படையாக தமிழ் மக்கள் பொதுச்சபையில் இணைந்து இதை முன்னெடுப்பதற்குரிய பணிகளைத்தான் செய்ய வேண்டும். தென்னிலங்கையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருடைய வெற்றியை இந்த பிரதான சக்திகள் விரும்பும் பட்சத்தில் அவர்களுடைய இறுதி அந்த தேர்தல் மிக நெருங்கி வருகின்ற சூழலில் அவர்களுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கும், புரிதல் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த மும்முனை போட்டி நான்முனை போட்டியாக மாறும் பட்சத்தில் அது யாருக்கு சாதகமானது என்ற அடிப்படையில் இருந்துதான் அவர்கள் முடிவுகளை எடுப்பார்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கான அடித்தளத்தையும் பாதுகாக்க வேண்டும், தங்களையும் பாதுகாக்க வேண்டும். எல்லா இந்த விடயங்களும் நாங்கள் ஏற்கனவே வகுத்திருக்கின்ற அல்லது தீர்மானித்திருக்கின்ற முடிவின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் வெற்றி பெறுவோமாக இருந்தால் அது தென்னிலங்கை அரசியலில் ரணில் விக்ரமசிங்கேக்கும் பெரிய சவாலை ஏற்படுத்தலாம்.
உயிரோடை தமிழ் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தாயர் களம் நிகழ்வுக்காக மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். ஜனாதிபதி தேர்தல் குறித்த தேதிகளை அறிவிப்பதற்கான அதிகாரம் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இப்போது கிடைத்திருக்கின்றது. இந்த நிலைமைகளில் கட்சிகளின் செயற்பாடுகளும் சுறுசுறுப்படைந்திருக்கின்றது. தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயமும் பேசு பொருளாகத்தான் இருக்கின்றது இப்போதும். இந்த பின்னணியில் அரசியல் ஆய்வாளர், பத்திரிகையாளர், சமூக அரசியல் செயற்பாட்டாளர் யதீந்திரா அவர்களை தாயர் களம் நிகழ்வுக்காக இந்த வாரம் சந்திக்கின்றோம். வணக்கம் யதீந்திரா அவர்களே.
வணக்கம்.
ஜனாதிபதி தேர்தல் குறித்த முக்கிய அறிவிப்பை தேர்தல் ஆணைக்குழு இம்மாத இறுதியில் வெளியிட இருக்கின்றது. இப்போது தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் எந்த நிலைமையில் இருக்கின்றது?
உண்மையில் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்ற விஷயம் ஒரு உரையாடல் நிலையில் தான் இருக்கிறது. அது சம்பந்தமாக பல்வேறு தளங்களில் நாங்கள் கடந்த 4 மாதங்களுக்கு மேல் பணியாற்றி இருந்தாலும் கூட அடுத்த கட்டத்திற்கு செல்வது, அதாவது பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என்பது தமிழ் கட்சிகளும் தமிழ் பொதுச்சபையாக, தமிழ் மக்கள் பொதுச்சபையாக ஒன்றுபட்டிருக்கிற சிவில் சமூக அமைப்புகளின் அந்த கூட்டுணைவும் இணைந்த ஒரு பொது கட்டமைப்பை உருவாக்குகின்ற முயற்சி இன்னும் நிறைவு பெறவில்லை. அந்த முயற்சியின் பின்னர் தான் எந்த கட்சியில் எந்த சின்னத்தில் போட்டியிடுவது, யாரை நிறுத்துவது போன்ற விடயங்கள் பற்றி நாங்கள் விவாதிக்க ஒரு முடிவுக்கு வர முடியும். அந்த விடயத்தை நோக்கி போவதற்கு சில சில ஆங்காங்கே சில சின்ன சின்ன தடைகள் இருக்கின்றன. அவற்றை தாண்டிவிட்டால் இந்த விடயம் அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லும். ஆனால் ஒப்பீட்டு அடிப்படையில் ஆரம்பத்தில் இருந்த ஒரு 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 இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயம் முன்னர் இருந்த ஒரு தீவிரத்தன்மையை சற்று இழந்திருப்பது போன்ற தோற்றம் தெரியக்கூடும். அதற்கு காரணம் இந்த தமிழ் அரசியல் கட்சிகள், அதாவது கொள்கை அடிப்படையில் இந்த நிலைப்பாட்டை ஏற்றுக்கொண்டிருக்கின்ற கட்சிகளும் தமிழ் மக்கள் பொதுச்சபையும் ஒன்றிணைந்து அடுத்த கட்டத்தை நோக்கி போவதில் ஒரு காலதாமதம் ஏற்படுகின்ற காரணத்தினால் தான் இந்த தொய்வு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தமிழ் மக்கள் பொதுச்சபை தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்துவது என்ற நிலைப்பாட்டில் உறுதியாக இருக்கிறது. இந்த விடயத்தை முன்னோக்கி கொண்டு செல்ல வேண்டும், அதற்கு உடன்படக்கூடியவர்கள் இணைத்துக் கொண்டு பயணிக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தன்னுடைய தொடர்ச்சியான செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது.
அந்த தமிழ் மக்கள் பொதுச்சபைக்கும் 7 தமிழ் அரசியல் கட்சிகளுக்கும் இடையிலான புரிந்துணர்வு உடன்படிக்கை ஒன்று கடந்த 6ஆம் தேதி கைச்சாத்திடப்படுவதாக கூறப்பட்டிருந்தது. பின்னர் அது இந்த வாரத்தில் கைச்சாத்திடப்படலாம் என்ற ஒரு தகவலும் வெளியாகி இருந்தது. இது தொடர்ச்சியாக ஒத்திவைக்கப்படுவதற்கு என்ன காரணம்?
இதில் அடிப்படையில் உண்மையில் நீங்கள் குறிப்பிட்டது போன்று கடந்த 6ஆம் திகதி இந்த ஒப்பந்தம் யாழ்ப்பாணத்தில் வைத்து கைச்சாத்திடப்படுவதாக இருந்தது. ஏனென்றால் அதற்கு முன்னர் நாங்கள் வவுனியாவில் ஒரு சந்திப்பை மேற்கொண்டிருந்தோம் அரசியல் கட்சி தலைவர்களோடு. அந்த சந்திப்பில் நாங்கள் எங்களுக்கு இடையில் ஏற்பட்ட இணக்கப்பாட்டின் அடிப்படையில் அந்த புரிந்துணர்வு உடன்பாடு உறுதி செய்யப்பட்டது. அவர்களோடு கலந்துரையாடி அந்த புரிந்துணர்வு உடன்பாட்டை ஒரு நிகழ்வாக, அதை வெறுமனே வவுனியாவில் வைத்து ஒரு சிறிய விடயமாக முடித்து விடாமல் அதை ஒரு நிகழ்வாக, ஒரு தேசியத்துக்கான ஒரு தமிழ் தேச பணியாக முன்னெடுத்தல் என்ற அடிப்படையில் ஒரு ஆரம்ப நகர்வாக ஊடகங்கள் பெருமளவான ஊடக பிரசன்னத்தின் மூலம் அதை செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் கட்சிகளிடமிருந்து ஒரு கோரிக்கை விடுக்கப்பட்ட காரணத்தினால் 6ஆம் தேதிக்கு அதை நாங்கள் 6ஆம் தேதி அந்த நிகழ்வை செய்வதாக திட்டமிட்டிருந்தோம். பின்னர் திருவாளர் இரா சம்பந்தன் அவர்களுடைய அந்த நிகழ்வு இருந்ததால் அந்த நேரத்தில் இதை செய்வது ஒரு பொருத்தமானதாக இருக்காது என்ற ஒரு கருத்து அரசியல் கட்சிகள் மத்தியிலிருந்து வந்த காரணத்தினால் இது போடப்பட்டது. அதன் பின்னர் ஒரு ஒரு உரிய திகதி ஒன்றை கட்சிகளுக்கும் பொதுச்சபைக்கும் இடையில் ஒரு ஒரு திகதி ஒன்றை எடுப்பதில் காலதாமதம் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த அடிப்படையில் தான் இது கொஞ்சம் இந்த இந்த உடன்பாடு கையெழுத்துக்கு செல்லுகின்ற விடயம், அந்த உடன்பாட்டை பூர்த்தி செய்கின்ற விடயம் கொஞ்சம் பின்னுக்கு போய் கொண்டிருக்கிறது. அது உண்மையில் ஊடகங்களில் இந்த 17ஆம் தேதி என்று குறிப்பிட்டாலும் உண்மையில் அது அந்த ஒரு தவறான தகவல். அது உண்மையில் அப்படி ஒரு முடிவு எடுக்கப்படவில்லை. இப்பொழுதும் அது சம்பந்தமான அந்த திகதியை எடுப்பதற்கான உரையாடல்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. பெருமளவுக்கு அது விரைவில் சரிவரும் என்று நான் நம்புகிறேன். உண்மையில் பல்தரப்பட்ட கட்சிகளை ஒன்றுபடுத்தி ஒரு விஷயத்தை செய்கின்ற பொழுது இப்படியான காலதாமதங்கள் தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஏனென்றால் அதேவேளை தமிழ் தேசிய பரப்பில் தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக ஒரு ஒரு உறுதியான நிலைப்பாடு என்பதில் கட்சிகள் மத்தியிலும் ஆங்காங்கே சின்ன சின்ன சில சில தயக்கங்களும் இருக்கக்கூடும். ஆனால் இவற்றையெல்லாம் கடந்துதான் நாம் செல்ல வேண்டி இருக்கிறது. என்றால் ஏற்கனவே தமிழ் தேசிய கட்சிகள் என்பது ஒரு பலமான கட்டமைப்பின் கீழ் இருக்கின்ற கட்சிகள் அல்ல, அது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். ஆகவே இவ்வாறான காரணங்களால் சற்று அது பின்னுக்கு சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் விரைவில் சரிவரும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
வடக்கு கிழக்கில் பல்வேறு பகுதிகளிலும் பொது வேட்பாளர் என்ற கருத்தை முன்னிலைப்படுத்தி தமிழ் மக்கள் பொதுச்சபை பல சந்திப்புகளை நடத்தியிருந்தது. நான் நினைக்கிறேன் கடந்த வாரம் மட்டக்களப்பிலும் ஒரு பெருமளவிலான சந்திப்பு ஒன்று இடம்பெற்றது. 100க்கும் மேற்பட்டவர்கள் அதில் கலந்து கொண்டிருந்ததையும் அவதானிக்க முடிந்தது. இந்த கருத்துக்கு தமிழ் மக்கள் மத்தியில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கின்றது?
உண்மையில் இந்த தமிழ் மக்கள் மத்தியில் இதற்கு எவ்வாறான வரவேற்பு இருக்கிறது என்பதை துல்லியமாக என்னால் சொல்ல முடியும். ஏனென்றால் நீங்கள் சொன்னது போன்று சந்திப்புகள் இடம்பெற்றிருக்கின்றன. அந்த சந்திப்புகளில் அதிகமாக நாங்கள் இந்த விடயத்தோடு உடன்படக்கூடியவர்கள் அல்லது இந்த விடயத்தை பணியாற்றி கொண்டிருப்பவர்களுடைய அழைப்பின் பேரில் தான் பலர் இந்த சந்திப்புகளுக்கு வருகின்றார்கள். ஆனால் பொதுமக்கள் மத்தியில் உதாரணமாக ஒரு பிரச்சார நடவடிக்கை என்று கிராமங்கள் தோறும் நாங்கள் செல்லுகின்ற பொழுது அல்லது அப்படி மக்களை, சாதாரண மக்களை சந்திக்கின்ற பொழுதுதான் மக்கள் இது தொடர்பாக என்ன மாதிரியான பார்வையை கொண்டிருக்கிறார்கள் என்பதை நாங்கள் அறிய முடியும். அவ்வாறான ஒரு அறிதலுக்கு செல்லக்கூடிய நிலையில் இப்பொழுது நாங்கள் இல்லை. ஏனென்றால் அந்த அளவுக்கு நாங்கள் இறங்கி பணியாற்றவில்லை. அதற்கு நான் ஏற்கனவே சொன்னது போன்ற தடைகள் இருக்கின்றன. என்றால் இது ஒரு அரசியல் வேலை திட்டம் அடிப்படை, இது ஒரு சிவில் சமூக வேலை திட்டம் அல்ல, ஒரு அரசியல் வேலை திட்டம். பொதுவாக தமிழ் சூழலில் அரசியல் வேலை திட்டங்களை அரசியல் கட்சிகள் இல்லாமல் செய்வதில்லை. அரசியல் மக்கள் மத்தியில் அரசியல் வேலை திட்டத்தை முன்னெடுப்பது அரசியல் கட்சிகள் தான். அந்த அரசியல் கட்சிகளும் சிவில் சமூகம் ஒன்றிணைந்து ஒரு வலுவான கட்டமைப்பாக மக்கள் மத்தியில் பிரசன்னமாகின்ற பொழுதுதான் இது ஒரு பாரதூரமான விடயம் என்ற புரிதலும் மக்கள் மத்தியில் ஏற்படும். இது ஒரு பாரதூரமான விடயம் என்ற புரிதலை மக்கள் மத்தியில் ஏற்படுத்துவதற்கு நான் ஏற்கனவே சொன்னது போன்ற அந்த பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்படாமல் இருப்பதும் ஒரு காரணம். அது உதாரணமாக இப்பொழுது நாங்கள் பொதுமக்கள் மத்தியில் பிரசன்னமாகின்ற பொழுது சிவில் சமூக பிரதிநிதிகள் தான் அங்கே பிரசன்னமாகிறார்களே தவிர அவர்களோடு அரசியல் கட்சிகள் பொது மேடையில் தோன்றவில்லை இதுவரைக்கும். அப்படி அரசியல் கட்சிகளும் சிவில் சமூக பிரதிநிதிகளும் தோன்றுகின்ற பொழுதுதான் இது ஒரு அரசியல் வேலை திட்டம் என்ற செய்தி மக்களுக்கு போகும். ஆகவே இது ஒரு தமிழ் மக்கள் இந்த தேர்தலில் தீர்க்கமான ஒரு முடிவை எடுக்க வேண்டி இருக்கிறது என்ற செய்தி சரியாக மக்கள் மத்தியில் போகும். தெளிவாக தென்னிலங்கை வேட்பாளரும் தமிழ் பொது வேட்பாளரும் என்ற இரண்டு பிரிகோடுகள் தெளிவாக மக்களுக்கு முன்னால் தெரியும். ஆனால் இப்பொழுது அந்த நிலையை நோக்கி போக முடியாமல் இருக்கிறதுக்கு ஏற்கனவே சொன்ன காரணங்கள் தான் பிரதானமானது. ஆகவே தமிழ் மக்கள் உண்மையில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் தொடர்பாக எவ்வாறான பார்வையை கொண்டிருக்கிறார்கள் என்பது உண்மையில் துல்லியமாக இப்பொழுது யாராலும் சொல்ல முடியாது. சந்திப்புகளில் பங்கு கொள்ளுகின்ற பொழுது அந்த சந்திப்புகளில் கலந்து கொள்ளுபவர்கள் ஆர்வமாக பேசுகிறார்கள். இது ஒரு தேவையான விடயம் என்பதை புரிந்து கொண்டதாக அவர்கள் கருத்துக்களை சொல்லுகிறார்கள். உண்மையில் அதிகமான உரையாடல்கள் யாழ் குடா நாட்டுக்குள் தான் இடம்பெற்றிருக்கிறதே தவிர பரவலாக அதற்கு வெளியில் பெரிய அளவுக்கு உரையாடல்கள் இடம்பெறவில்லை. அப்படி இடம்பெறுகின்ற பொழுதுதான் பரவலாக மக்கள் யாழ் குடாநாட்டுக்குள் மேற்கொள்ளப்பட்ட உரையாடல்களின் அடிப்படையில் மக்கள் ஆர்வமாக இருக்கின்ற ஒரு தோற்றம் தெரிகிறது. ஆனால் பரவலான ஒரு உரையாடலை செய்கின்ற பொழுதுதான் ஒரு ஒட்டுமொத்தமாக மக்கள் இதை பற்றி எவ்வாறு புரிந்து கொள்கிறார்கள் என்ற ஒரு முடிவுக்கு நாம் வர முடியும். அதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவும் பரவலான ஒரு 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 கரிசனை இன்னும் மக்கள் மத்தியில் ஏற்படவில்லை. ஒட்டுமொத்த ஜனாதிபதி தேர்தல் தொடர்பாகவே அவர்கள் மத்தியில் ஒரு கரிசனை ஏற்படவில்லை. சாதாரணமாக இப்பொழுது நாங்கள் ஒரு சலூனில் சென்று அங்கு பேசினால் இதை பற்றி மக்கள் ஜனாதிபதி தேர்தலை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்றால் அங்கே சொல்லுவார்கள், அதை பற்றி யாரும் இப்பொழுது அக்கறைப்படவில்லை. ஆகவே அது ஒரு உண்மையில் இருந்த ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பது என்பது ஒரு இறுதி காலகட்டத்தில் தான், குறிப்பாக ஒரு 2 வாரங்களுக்குள் தான் இது ஒரு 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 கொதிநிலை அடையும். அந்த நேரத்தில் இந்த தமிழ் பொது வேட்பாளர் எவ்வாறு மக்களால் பார்க்கப்படுகிறார்கள் என்பதுதான் இதன் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும்.
ஜனாதிபதி வேட்பாளர்கள் அனைவருமே இப்போது தமிழ் மக்களை நோக்கி வர தொடங்கி இருக்கின்றார்கள். அதிக அளவுக்கு வாக்குறுதிகளையும் வழங்கி வருகின்றார்கள். சஜித் பிரேமதாசா கூட முதல் 13வது திருத்தம் என்று கூறியிருந்தார். கடந்த வாரம் மன்னாருக்கு சென்றிருந்த போது 13 முழுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என்ற ஒரு வாக்குறுதியை வழங்கி இருக்கின்றார். அதே போல ரணில் விக்ரமசிங்கா, அனுரகுமார திசாநாயக்கா போன்றவர்களும் வாக்குறுதிகளை வழங்கி வருகின்றார்கள். இந்த வாக்குறுதிகள் தமிழ் பொது வேட்பாளர் என்ற கருத்தில் தாக்கத்தை ஏற்படுத்துமா?
உண்மையில் இந்த கருத்துக்கள் இப்ப நாங்கள் இந்த தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை கையில் எடுத்த பொழுது இதுதான் சரியான நிலைப்பாடு என்று மக்கள் முன்னால் மக்களுக்குள் கொண்டு செல்லுகின்ற முயற்சிகளை மேற்கொண்ட பொழுது எங்களுக்கு தெளிவாக தெரியும், நிச்சயமாக தென்னிலங்கை வேட்பாளர்கள் சில வாக்குறுதிகளோடு வருவார்கள். நாங்கள் எதிர்பார்த்த அந்த அவ்வாறான வாக்குறுதிகளோடு இப்பொழுது அவர்கள் வருகிறார்கள். அதில் அவர்களுடைய வாக்குறுதிகள் இப்பொழுது மிக தெளிவாக இருக்கிறது. கடந்த காலத்தில் இருந்தது போன்றில்லாமல் மிக தெளிவாக அவர்களுடைய வாக்குறுதி இருக்கிறது. வெளிப்படையாக 13 என்ற மட்டுப்பாடோடு அவர்களுடைய வாக்குறுதிகள் இருக்கிறது. இதற்கு முன்னைய காலங்களில் அப்படி இருக்கவில்லை. பொதுவாகத்தான் அவர்களுடைய கருத்துக்கள் இருந்தது. தேர்தல் முடிந்தவுடன் நாங்கள் பல்வேறு விஷயங்களை செய்வோம், ஆகவே எங்களை நம்புங்கள் என்ற அடிப்படையில் தான் இதுவரையும் தேர்தல் பிரச்சாரங்களை அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். 2015 நீங்கள் எடுத்தால் தமிழ் மக்களுக்கு உச்சபட்சமான அரசியல் தீர்வு, புதிய அரசியல் யாப்பு என்ற விஷயங்கள் தான் அங்கு பேசப்பட்டது. 13 பேசப்படவில்லை. ஆனால் இப்பொழுது அந்த ஆட்சியின் பிரதான சூத்திரதாரியான ரணிலே தெளிவாக சொல்லுகிறார். அதுவும் சம்பந்தன் ஐயாவினுடைய இறுதி நிகழ்விலேயே சொல்லிவிட்டு போகிறார். அவருடைய தோல்வியையும் அவர் பறைசாற்றியதாகத்தான் அமைந்திருந்தது. போலீஸ் அதிகாரத்தை 13 உள்ள போலீஸ் அதிகாரத்தை ஒரு ஓரமாக வைத்துவிட்டு ஏனைய விஷயங்களை அமுல்படுத்துவதற்கு அனைவரும் ஒன்றாக செயற்பட வாருங்கள் என்று அழைப்பு விடுத்து செல்கிறார் சம்பந்தருடைய இறுதி நிகழ்வு. இந்த அதே ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் கடந்த காலத்திலே புதிய அரசியல் யாப்பு முயற்சிக்கு பிரதான சூத்திரதாரியாக இருந்தவர். அப்படி ஒரு யாப்பை கொண்டு வர முடியும் என்ற நம்பிக்கையையும் கொடுத்தவர். அவரே அதன் தோல்வியை ஒப்புக்கொண்டு இப்பொழுது பேசுகிறார். இதுதான் எல்லை, இதுதான் எல்லை கோடு, இதுதான் நாங்கள் செய்ய போவது, ஆகவே வாக்களியுங்கள் என்ற. அதே போன்று சஜித் பிரேமதாசா 13வது சட்டத்தை முழுமையாக அமல்படுத்துவேன் என்று பொத்தாம் பொதுவாக ஒரு கருத்தை முன்வைக்கிறார். அவர் போலீஸ் என்பதை உச்சரிக்கவில்லை. ஆனால் ஒரு பொதுவாக ரணிலை விட நான் கொஞ்சம் பெட்டராக செய்யக்கூடியவன் என்று காட்டுவதற்கும் அவரும் அவருடைய எல்லைக்கூடாக வைத்திருப்பது 13 தான். ஆகவே இப்பொழுது பிரச்சனை 13வது சட்டத்தை ஒரு இறுதி அரசியல் தீர்வாக எந்த ஒரு அரசியல் கட்சியும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அப்படி இதுவரை இவர்கள் சொன்னதும் இல்லை. சாதாரணமாக நீங்கள் பார்க்கலாம், கடந்த காலத்திலே ஒரு இந்திய பிரதமருக்கு கடிதம் எழுதியதை பெரும் சர்ச்சைகளை ஏற்படுத்தியது. இவர்கள் 13க்குள் முடக்க பார்க்கிறார்கள், இவர்கள் 13ஓடு நின்றுவிடப் போகிறார்கள் என்று பல விமர்சனங்கள் என்பதும், பிறகு இந்த கட்சிகள் இல்லை, 13 இறுதி தீர்வு அல்ல, எங்களுடைய இலக்கு சமஷ்டி தான் என்று சொன்னதும் நாங்கள் பார்த்தபடி. ஆகவே 13ஐ அடிப்படையாக கொண்ட வாக்குறுதிகளை எந்த ஒரு தமிழ் தேசியத்தை பிரதிநிதித்துவப்படுத்துகிற அரசியல் கட்சியும் ஏற்றுக்கொண்டு பயணம் செய்ய முடியாது. என்றால் இவர்களே அதை மறுதளித்திருக்கிறார். அதை அமுல்படுத்த வேண்டும் என்ற நிலைப்பாடு வேறு, அதாவது அது அரசியலமைப்பில் இருப்பது, அதை அமுல்படுத்த வேண்டும், உச்ச மாகாண சபைகள் இயங்க வேண்டும், அது வேறு விடயம். ஆனால் அது இறுதி அரசியல் தீர்வு இல்லை என்று எல்லா அரசியல் கட்சிகளுமே சொல்லி இருக்கின்றன. இந்த நிலையில் இந்த விடயத்தை அடிப்படையாக கொண்டு தமிழ் பொது வேட்பாளரை எவ்வாறு தமிழ் கட்சிகள் நிராகரிக்க முடியும், அல்லது அவர்கள் வாக்குறுதி வழங்கிவிட்டார்கள், ஆகவே தமிழ் பொது வேட்பாளர் என்ற விஷயத்தை நாங்கள் கைவிடலாம் என்று இப்பொழுது இந்த கட்சிகள் எப்படி சொல்ல முடியும் என்ற கேள்வி இருக்கிறது. நிச்சயமாக இவர்களால் அப்படி சொல்ல முடியாது. ஆகவே தமிழ் பொது வேட்பாளருக்கான தர்க்க நியாயம் இப்பொழுதும் அப்படியே இருக்கிறது. நீங்கள் காலம் சென்ற சம்பந்தன் ஐயா முதல் சொன்னதாக, அதாவது நாங்கள் தமிழ் பொது வேட்பாளரை புத்திசாலித்தனமான ஒரு அணுகுமுறையாக கருத முடியாது, ஆனால் ஒஸ்லோ கொம்யூனிக் அடிப்படையில் நாங்கள் பேசப் போகின்றோம் என்று அவர் சொன்னதாக செய்திகள் வந்தது. அவர் சொன்னாரோ இல்லையோ அப்படி செய்திகள் வந்தது. ஒருவேளை அப்படி ஒரு நிலைப்பாட்டுக்கு தென்னிலங்கை வேட்பாளர்கள் வந்தால், இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து, தமிழ் பொதுச்சபையினுடைய கருத்தாக நான் சொல்லவில்லை. ஒருவேளை ஒஸ்லோ கொம்யூனிக்கின் அடிப்படையில் என்றால் அது வந்து சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை பரிசீலிப்பதற்கான ஒரு இணக்கப்பாட்டை அங்கு இணக்கப்பாடு காணப்பட்டிருந்தது. எக்ஸ்ப்ளோரிங் என்ற சொல் தான் அங்கு பயன்படுத்தப்பட்டது. ஆகவே அப்படி ஒரு இணக்கப்பாட்டுக்கு அந்த எக்ஸ்ப்ளோரிங் என்றதை எடுத்துவிட்டு, என்றால் ஏற்கனவே இணக்கப்பாட்டுக்கான உடன்பாடு விடுதலை புலிகளுக்கும் அரசுக்கும் இடையிலே ஏற்படுத்தப்பட்டு விட்டது, ரணில் விக்ரமசிங்கே அரசுக்கு அந்த நேரத்தில். ஆகவே அந்த எக்ஸ்ப்ளோரிங் என்ற சொல்லை எடுத்துவிட்டு சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை நோக்கி போவதற்கான உடன்பாட்டை இந்த தென்னிலங்கை வேட்பாளர்கள் யாராவது ஒருவர் செய்வாராக இருந்தால் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற தர்க்க நியாயம் இல்லாமல் போகும். ஏனென்றால் அவரே சொல்லுகிறார் சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை பொதுவெளியில் பகிரங்க உடன்பாட்டுக்கு தயார், அப்பொழுது தமிழ் பொது வேட்பாளர் தேவைப்படாது. ஆனால் அப்படி ஒரு நிலை இருக்கிறதா என்றால் நிச்சயமாக இல்லை. எந்த ஒரு தென்னிலங்கை வேட்பாளரும் அந்த ரிஸ்கை எடுக்க மாட்டார் தமிழ் மக்களுடைய வாக்குகளுக்காக. அவை தமிழ் மக்களுடைய வாக்குகளுக்காக அவர் தென்னிலங்கை வாக்குகள் பறிபோய்விடக் கூடாது என்ற அந்த ரிஸ்க், அந்த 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 நிலைப்பாட்டில் தளர்வை ஏற்படுத்தாமல் ஒரு கொள்கை சார்ந்த தீர்மானத்தை எடுக்காமல் இருக்கின்ற சூழலில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலை கொள்கை சார்ந்த தீர்மானத்தை தளர்த்த வேண்டிய எந்த தேவையும் இல்லை என்பதுதான் இப்பொழுது உள்ள தர்க்க நியாயம்.
தமிழரசு கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா, அக்கட்சியின் தலைவராக தெரிவாகி இருக்கின்ற ஸ்ரீதரன் போன்றவர்கள் பொது வேட்பாளர் என்ற விடயத்துக்கு ஆதரவாக இருக்கின்றார்கள்.
இருந்த போதிலும் சுமந்திரன் இதனை எதிர்க்கின்றார். இந்த நிலைமையில் கட்சி என்ற நிலைமையில் தமிழரசு கட்சி இவ்விடயத்தில் எவ்வாறான நிலைப்பாட்டை எடுக்கும்? ஒரு அரசியல் ஆய்வாளர் என்ற முறையில் உங்களுடைய பார்வை என்ன?
என்னுடைய பார்வையில் நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வமான நிலைப்பாடு எதையுமே எடுக்கப் போவதில்லை. அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுக்கக்கூடிய சூழலும் அவர்களுக்குள் இல்லை. இப்போ உதாரணமாக அவர்கள் உத்தியோகபூர்வமான நிலைப்பாடு ஒன்று எடுப்பதாக இருந்தால் நிச்சயமாக தேர்தல் திகதி அறிவிக்கப்பட்டு வேட்பாளர்கள் அவர்களுடைய தேர்தல் விஞ்ஞாபனத்தையும் முன்வைத்த பின்னர் தான் அவர்கள் நிச்சயமாக ஒரு ஒரு தங்களுடைய கட்சி சார்ந்த நிலைப்பாடு என்ன என்று சொல்ல முடியும். நாங்கள் அவர்கள் ஏற்கனவே அப்படித்தான் சொல்லியிருக்கிறார்கள். தேர்தல் அறிக்கைகளை எல்லாம் பரிசீலனை செய்து அப்படித்தான் வழமையாக அவர்கள் செய்வது வழக்கம். சரியா தேர்தலுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னர் தான் அவர்கள் தங்களுடைய உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை அறிவிப்பார்கள். அதில் கூட இந்த முறை சிக்கல் உண்டு. அந்த உத்தியோகபூர்வ நிலைப்பாடு என்பது நிச்சயமாக ஒரு வேட்பாளரை நோக்கியதாகத்தான் இருக்க முடியும். ஏற்கனவே ஸ்ரீதரன் போன்றவர்கள் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை ஆதரிக்கிறார். அதே நேரம் ஸ்ரீதரனும் அவருடைய ஆதரவாளர்களும் அதை ஆதரிக்கிறார்கள். பொதுவழிகள் அதற்கு ஆதரவாக பேசி வருகின்றார்கள். அதே நேரம் திரு சுமந்திரன் மிக வெளிப்படையாக தன்னுடைய நிலைப்பாட்டை சொல்லி வருகிறார். தமிழ் பொது வேட்பாளரை தோற்கடிப்பேன் என்பதையும் அவர் தன்னுடைய வெளிப்படையாக பேசியிருக்கிறார். தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை எந்த வகையிலேயும் ஏற்றுக்கொள்ளாத ஒருவராக அவர் தன்னை வெளிப்படுத்தி இருக்கிறார். அது ஒரு ஒரு அவரை பொறுத்தவரையில் அது ஒரு தவறான அணுகுமுறை. ஆகவே அதை நான் தோற்கடிப்பேன் என்ற நிலைப்பாட்டை அவர் கொண்டிருக்கிறார். ஒரு வகையில் எங்களுக்கு சுமந்திரனுடைய அணுகுமுறை ஒரு வகையில் நேர்மையானது என்றால் மிக தெளிவாக இருக்கிறது என்பது என்னுடைய அபிப்பிராயம். ஆகவே சுமந்திரனை பற்றி நாங்கள் அலட்டிக் கொள்ள தேவையில்லை. ஆனால் கொள்கை அடிப்படையில் இதை ஏற்றுக்கொள்வதாக சொல்லுபவர்கள் தயக்கம் காட்டுவதில் பிரச்சனைகள் உண்டு. அது சிக்கலானது. கொள்கை அடிப்படையில் இதை ஏற்றுக்கொள்பவர்கள் மிக வெளிப்படையாக தமிழ் மக்கள் பொதுச்சபையில் இணைந்து இதை முன்னெடுப்பதற்குரிய பணிகளைத்தான் செய்ய வேண்டும். சுமந்திரனை பற்றி நாங்கள் அலட்டிக் கொள்ள தேவையில்லை. நிச்சயமாக இலங்கை தமிழரசு கட்சி உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை எடுக்காது. அதே நேரம் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டுக்கு எதிரான இந்த ரெண்டு நிலைப்பாடும் அதற்குள் இருக்கும். ஆனால் இறுதி நேரங்களில் ஒருவேளை தமிழ் மக்கள் பொதுச்சபை இந்த விடயத்தை முன்கொண்டு செல்வதில் தடைகளை எதிர்கொள்கின்ற பொழுது அல்லது தடுமாறுகின்ற பொழுது வேணுமென்றால் அவர்கள் வந்து தங்களுடைய நிலைப்பாடுகளை ஸ்ரீதரன் கூட தளர்த்திக் கொள்ளலாம். ஏனென்றால் இது அடுத்த கட்டத்துக்கு போகாது என்று கருதினால் அவர்கள் ஒரு நிலைப்பாட்டுக்கு வர வேண்டி வரும். அப்பொழுது அவர்கள் தங்களுடைய நிலைப்பாட்டை ஏன் கைவிடுகிறோம் என்பதற்கு ஒரு விளக்கத்தை அவர்கள் சொல்லக்கூடும். ஆனால் தமிழரசு கட்சியை பொறுத்தவரையில் உத்தியோகபூர்வ நிலைப்பாட்டை அவர்கள் எடுக்க மாட்டார்கள். அது ஏனென்றால் இப்போ அவர்களால் உத்தியோகபூர்வமான நிலைப்பாடு எடுக்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய கட்சி உள்சிக்கல்கள் இருக்கின்றன.
தமிழ் கட்சி தலைவர்களுடனும் வெளிநாட்டு தூதுவர்கள் மற்றும் அமைச்சர்கள் நடத்தும் சந்திப்புகளின் போதும் இந்த பொது வேட்பாளர் என்ற விடயம் முக்கியமாக பேசப்படுகின்றது. அண்மையில் இந்திய உயர்ஸ்தானியரை தமிழ் கட்சியில் சந்தித்த போதும் இந்த விடயம் முக்கியமாக எழுப்பப்பட்டிருந்தது. இலங்கை விடயத்தில் அதிக அளவுக்கு செல்வாக்கை செலுத்தும், குறிப்பாக அந்த தேர்தல் விடயத்தில் கூட தங்களுடைய செல்வாக்கை செலுத்த வேண்டும் என்று எதிர்பார்த்திருக்கின்ற சர்வதேச நாடுகள் அல்லது சர்வதேச சமூகம் அல்லது இந்தியா இந்த பொது வேட்பாளர் விடயத்தை எவ்வாறு பார்க்கின்றன?
உண்மையில் இதுவரை இந்தியா உண்மையில் எவ்வாறு பார்க்கின்றது என்பது ஒரு வெளிப்படையான, பொதுவாக இந்த ராஜதந்திர அணுகுமுறைகள் வெளிப்படையானதாக இருப்பதில்லை. அவர்கள் பயன்படுத்துகிற சில சொற்களின் வழியாகத்தான் நாங்கள் அவர்களை புரிந்து கொள்ள முயற்சிக்கலாம்.
அந்த வகையில் இதுவரை இந்த அண்மையில் 5 கட்சிகளை அழைத்து இந்திய தூதுவர் சந்தித்திருந்தார். உண்மையில் அந்த சந்திப்பு கிடைத்த தகவலின்படி அது உண்மையில் அவராக சந்திக்கவில்லை என்ற தகவலை நான் அறிந்தேன். ஏனென்றால் கட்சிகளுடைய ஒரு கட்சி 5 கட்சிகளில் ஒன்று ஒரு வேண்டுகோளை முன்வைத்ததன் விளைவாகத்தான் அந்த சந்திப்பு இடம்பெற்றதாக நான் அறிந்திருக்கிறேன். ஏனென்றால் டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள் இலங்கை விஜயம் செய்த பொழுது அவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினுடைய அனைத்து கட்சிகளையும் அந்த சந்திப்பில் பங்கு கொள்ளவில்லை. ஆனால் மாவை சேனாதிராஜா ஒரு நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாத பொழுதும் கட்சி தலைவர் என்ற அடிப்படையில் அந்த சந்திப்பில் பங்கு கொண்டிருந்தார். அதனால் இவர்கள் கொஞ்சம் குறைப்பட்டு கொண்டதாக ஒரு தகவல் உண்டு. அதன் விளைவாக இவர்கள் அந்த குறைப்பட்டதன் காரணமாக இவர்களோடு அந்த சந்திப்பு இடம்பெற்றது. தூதுவர் அந்த சந்திப்பை மேற்கொண்டிருந்தார். அந்த சந்திப்பின் பொழுதும் இது ஒரு சிறந்த சந்தர்ப்பம், இதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற தொனியில் தான் அவர் பேசியிருக்கிறார். தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டில் பங்கு கொண்ட அனைவரும் தமிழ் பொது வேட்பாளர் நிலைப்பாட்டை தெரிவித்திருக்கின்றார்கள். அதன் பொழுது அது மக்கள் வாக்களிப்பார்களா என்ற ஒரு கேள்வியும் அங்கிருந்து வந்திருக்கிறது. ஏனென்றால் உங்கள் மத்தியில் வேறுபட்ட அபிப்பிராயங்கள் இருக்கின்றன. ஆகவே அந்த இப்படி வேறுபட்ட அபிப்பிராயங்கள் எல்லாம் அது தொடர்பாக இருக்கின்ற பொழுது எப்படி அதை முன்னெடுப்பது என்ற கேள்வி அங்கிருந்து வந்ததாக அறிய முடிகிறது. அதே போன்றுதான் அமெரிக்க தூதுவர் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஸ்ரீதரன் போன்றோர்களை யாழ்ப்பாணத்தில் சந்தித்த பொழுதும் இந்த கேள்வி, இப்படியான கேள்வி, அதாவது செய்தால் அதை சரியாக செய்ய வேண்டும் என்ற ஒரு தொனியில் கருத்து சொன்னதாக தகவல்கள் வெளிவந்தது. அந்த அடிப்படையில் பார்த்தால் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை ஒரு புத்திசாதுரியமான அல்லது அது அவர்களுடைய மொழி, நீங்கள் எல்லோரும் ஒன்றுபட்டு அதை சாத்தியப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அவர்கள் கருதுவது போன்று தெரியவில்லை. ஆனால் அதுக்காக அவர்கள் இதை தவறானதென்றோ அல்லது பொருத்தமற்றதென்றோ சொல்லவில்லை. அப்படியான சொற்களை அவர்கள் பயன்படுத்த மாட்டார்கள். இது உங்களுடைய வியாபாரம், நீங்கள் அதை செய்தால் சரியாக செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அது இருக்கின்றது. ஆனால் இறுதி நேரங்களில் இது எவ்வாறு மாற்றம் வரும் என்பதை நாங்கள் இப்போதைக்கு ஊகிக்க முடியாது. ஏனென்றால் தென்னிலங்கையில் உள்ள ஒரு குறிப்பிட்ட வேட்பாளருடைய வெற்றியை இந்த பிரதான சக்திகள் விரும்பும் பட்சத்தில் அவர்களுடைய இறுதி அந்த தேர்தல் மிக நெருங்கி வருகின்ற சூழலில் அவர்களுடைய அணுகுமுறைகள் எப்படி இருக்கும், புரிதல் எப்படி இருக்கும் என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். நிச்சயமாக பிரதான தூதரகங்கள் ஒரு இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டை மகிழ்ச்சியோடு உற்சாகப்படுத்தக்கூடிய ஒரு விடயமாக அவர்கள் இல்லை என்பது தெளிவாக தெரிகிறது. ஆனால் இது உங்களுடைய பிசினஸ், நீங்கள் தான் அதை செய்ய வேண்டும். அது பொருத்தமானதா, பொருத்தம் இல்லையா, சிறந்ததா, சிறந்தது இல்லையா என்பதை நீங்களே தீர்மானித்துக் கொள்ளுங்கள் என்ற அடிப்படையில் அவர்களுடைய மொழி பிரயோகம் இருக்கிறது. அதிலிருந்தே விளங்குகிறது அவர்கள் இதை அவ்வளவு தூரம் விரும்பவில்லை.
கொழும்பு அரசியலை பொறுத்தவரையில இன்று எழுகின்ற முக்கியமான கேள்விகளில் ஒன்று, மொட்டு அணி, அதாவது பொதுஜன பெரமுன ரணில் விக்ரமசிங்காவை ஆதரிக்குமா அல்லது தனியான ஒரு வேட்பாளரை களத்தில் இறக்குமா என்பதுதான். உங்களுடைய பார்வையில் அவர்களுடைய முடிவு எவ்வாறானதாக இருக்கும்?
இப்பொழுது இருக்கின்ற நிலைமையில் உண்மையில் இந்த தென்னிலங்கை அரசியலை பற்றி நாங்கள் ஒரு பொது அவதானத்தின் அடிப்படையில் தான் கருத்துக்களை சொல்ல முடியும். என்றால் எங்களுக்கு இந்த தென்னிலங்கை அரசியல் அரங்குக்குள் என்ன மாதிரியான விடயங்கள் நகர்கின்றன, எவ்வாறான காய் நகர்த்தல் இடம்பெறுகின்றன உண்மையிலே எங்களுக்கு தெரியாது. ஆனால் ஒரு பொது அவதானத்தின் அடிப்படையில் கூறுவதாக இருந்தால் எந்த ஒரு முடிவும் தங்களுடைய இருப்பை பாதுகாத்தல் என்ற அடிப்படையில் இருந்துதான் அந்த முடிவுகள் நிச்சயமாக நிகழும். ஏனென்றால் இப்பொழுது இருக்கிற நிலையில் ஒரு மும்முனை போட்டி தெரிகின்றது. இந்த மும்முனை போட்டி நான்முனை போட்டியாக மாறும் பட்சத்தில் அது யாருக்கு சாதகமானது என்ற அடிப்படையில் இருந்துதான் அவர்கள் முடிவுகளை எடுப்பார்கள். ஏனென்றால் அவர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய அரசியல் எதிர்காலத்துக்கான அடித்தளத்தையும் பாதுகாக்க வேண்டும், தங்களையும் பாதுகாக்க வேண்டும். என்றால் தங்களை பாதுகாக்க முடியாத ஒரு தரப்பு அதிகாரத்துக்கு வருமாக இருந்தால், அல்லது தங்களுக்கு பெரும் நெருக்கடிகளை தரக்கூடிய ஒரு சக்தி அதிகாரத்துக்கு வருமாக இருந்தால் அவர்களுடைய இரண்டு திட்டங்களுமே கேள்வி, அவருடைய பாதுகாப்பும் கேள்விக்குள்ளாகி அவருடைய எதிர்கால அரசியல் இருப்பும் கேள்விக்குள்ளாகி. அவை இந்த நிலையில் அந்த எதிர்கால அரசியல் இருப்பை பாதுகாத்துக் கொண்டு சமகாலத்தை கையாள்வதற்கான ஒரு வாய்ப்பையும் தேடிக்கொள்ளக்கூடிய ஒரு முடிவைத்தான் அவர்கள் எடுப்பார்கள் என்று நான் என்னுடைய அவதானம். அந்த வகையில் பார்த்தால் இந்த மும்முனை போட்டி நான்முனை போட்டியாக மாறினால் அதில் உள்ள விளைவுகள் என்ன என்பதை கணித்துத்தான் அவர்கள் இறங்குவார்கள். நிச்சயமாக இப்பொழுது இருக்கின்ற சூழலில் திரு ரணில் விக்ரமசிங்க என்ன மாதிரியான ஒரு கூட்டணியினூடாக அவர் தன்னை வெளிப்படுத்தப் போகிறார் என்பது இதுவரை தெரியவில்லை. இந்த மாத இறுதிக்குள் அவருடைய இந்த தேர்தல் கூட்டணியை அறிவிப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. நிச்சயமாக கிடைக்கின்ற தகவலின்படி அல்லது அவதானத்தின்படி அவர் இப்பொழுது இருக்கின்ற நிலையில் ராஜபக்சேக்களை முழுமையாக புறக்கணித்துக் கொண்டு அவரால் ஒரு கூட்டணி அமைக்க முடியுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த அளவுக்கு அவரிடம் பலம் இருக்கிறதா என்ற கேள்வி இருக்கிறது. ஏனென்றால் அவருடைய கட்சி பலவீனமாக இருக்கிறது, அவரிடம் ஒரு கட்டமைப்பு இல்லை இந்த தேசிய ரீதியாக. உதாரணமாக ஒரு போலிங் ஏஜென்ட் போறண்டா கூட அவரிடம் ஆட்கள். இவ்வாறான நிலையில் கட்டமைப்பு பலம் உள்ள ஒரு கட்சியோடு இணைந்துதான் அவர் இந்த அரசியல் பயணத்தை செய்ய முடியும். அப்படி பார்த்தால் கட்டமைப்பு பலம் உள்ள ஒன்று சஜித் பிரேமதாச அவரோடு இணைந்து ஒரு உடன்பாட்டுக்கு செல்ல வேண்டும். அப்படி சென்றால் அவருக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அல்லது ஆனால் சஜித் பிரேமதாசாவுடைய கருத்துக்களை பார்த்தால் அவர் இணைந்து செல்லக்கூடியவராக தெரியவில்லை. இறுதியில் என்ன நடக்கிறதோ தெரியாது இப்பொழுது இருக்கின்ற நிலையில். ஏனென்றால் அவர் தான் வெற்றி பெறக்கூடியவர் என்று கருதுகின்ற காரணத்தினால் அவர் யாரோடும் கூட்டுக்கு செல்ல வேண்டிய தேவை இல்லை என்று அவர் கருதுகிறார். அவர் வெற்றி பெறக்கூடியவர் என்று கருதுவதற்கு முக்கியமான காரணங்கள் ஒன்று, தமிழ் வாக்குகள் எல்லாம் தனக்குத்தான் கிடைக்கும் என்று அவர் நம்புகின்றார் போன்று தெரிகிறது. தன்னோடு தான் எல்லா மக்கள் நிற்பார்கள் என்று நம்புகின்றார் போன்று தெரிகிறது. ஒருவேளை ரணில் விக்ரமசிங்க மஹிந்த ராஜபக்சோடு இணைந்து பயணிக்கின்ற பொழுது தமிழ் மக்கள் அவரை விரும்பாமல் விடக்கூடும் என்று அவர் கணிக்கலாம். அது அந்த கணிப்பு எவ்வளவு தூரம் சரியாக இருக்கும் என்பதும் ஒரு கேள்வி. அவை இந்த நிலையில் ரணில் விக்ரமசிங்கை பொறுத்தவரையில் மஹிந்த ராஜபக்சவை அப்படி புறக்கணித்து விட்டு முழுமையாக விலத்தி கொண்டு ஒரு கூட்டணியை அவருக்கு அமைக்க முடியுமா என்ற கேள்வி இருக்கு. இந்த நிலையிலிருந்துதான் இந்த அவர்கள் ஒருவரை வேட்பாளராக நிறுத்துவதா இல்லையா என்ற கேள்விக்கு பதில் வெளியில் வரும். ஏனென்றால் இந்த ரணில் விக்ரமசிங்கவின் இந்த கூட்டணி உபாயம் எவ்வாறு அமைகிறதோ அதற்கேற்பத்தான் மொட்டு தன்னுடைய முடிவை எடுக்கும்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை பொறுத்தவரையில் நடைபெறப்போகும் ஜனாதிபதி தேர்தலில் அவர் எதிர்கொள்ள வேண்டி இருக்கிற பிரதான சவாலாக எது அமையும் என்று நீங்கள் கருதுகின்றீர்கள்?
அவருடைய பிரதான சவாலாக நான் பார்ப்பது முக்கியமாக தென்னிலங்கை வாக்குகளை எப்படி அவர் பெறப்போகின்றார். ஏனென்றால் அவருடைய இவ்வளவு கால அரசியல் அனுபவத்தில் அவருக்கு கிடைத்திருக்கின்ற படிப்பினை, அவர் மிகவும் ஆற்றல் வாய்ந்தவர் என்று கருதப்படுபவர், அனுபவம் வாய்ந்தவர் என்று கருதப்படுபவர், சர்வதேசத்தை கையாளக்கூடியவர் என்றெல்லாம் கருதப்படுபவர் என்பது உண்மையாக இருந்தாலும் சாதாரண சிங்கள மக்கள் மத்தியில் அவர் எங்களுடைய ஆள் என்ற ஒரு புரிதல் இவ்வளவு காலத்திலும் ஏற்படவில்லை. அதுதான் அவருடைய தோல்விக்கும் காரணமாக இருந்தது. யுத்தத்துக்கு பின்னரான இடம்பெற்ற 3 தேர்தல்களிலும் அவரால் ஒரு ஜனாதிபதி வேட்பாளராக வர முடியும். 2010 அவரை நிறுத்துவதற்கு உடன்பாடு காணப்படவில்லை. காரணம், அவரை நிறுத்தினால் சிங்கள மக்கள் வாக்களிக்க மாட்டார்கள். 2015 அவரால் வேட்பாளராக வர முடியவில்லை. மைத்திரியை இறக்கித்தான் ஆட்சியை மாற்ற வேண்டியிருந்தது. உண்மையில் அது ரணிலை இறக்கித்தான் அந்த ஆட்சி மாற்றம் நடந்திருக்க வேண்டும். ஆனால் அது முடியவில்லை. காரணம், ரணிலை இறக்கினால் தோல்வி அடைந்து விடுவோம் என்ற காரணத்தினால் தான் அந்த முடிவுக்கு வரவில்லை. பிறகு 2019 சஜித் பிரேமதாசா உடைத்துக் கொண்டு வெளியேறி அவரை ஒரு கிட்டத்தட்ட அவருடைய கட்சியை இல்லாமலாக்கினார். இப்படிப்பட்ட பின்னணியில் தான் அவருடைய அரசியல் பயணம் நடந்திருக்கிறது. இவ்வாறான அனுபவங்களை கொண்டிருக்கிற அவருடைய பிரதான சவால் என்னை பொறுத்தவரையில் தமிழ் எண்ணிக்கையில் சிறுபான்மையான மக்களின் வாக்குகள் அல்ல. எண்ணிக்கையில் சிறுபான்மையான மக்களின் வாக்குகள், அதாவது நாங்கள் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாடு வெற்றிகரமாக முன்னெடுக்கப்படாவிட்டால் நான் என்னுடைய கணிப்பின்படி தமிழ் மக்கள் அவருக்கு வாக்களிக்கக்கூடும். வாக்குகள் சஜித் பிரேமதாச ரணில் என்று பிரியக்கூடும், பொது வேட்பாளர் தோல்வியடையும் பட்சம். ஆனால் தென்னிலங்கையில் அடித்தள சிங்கள மக்களுடைய வாக்குகளை பெறுவதுதான் அவருடைய பிரதான சவாலை இருக்கின்றது. அதில் தான் அவருடைய வெற்றியும் தங்கியிருக்கிறது. அதில் கணிசமான வாக்குகளை அவர் பெறுகின்ற பட்சத்தில் தான் எண்ணிக்கையில் சிறுபான்மையான மக்களின் வாக்குகள் அவருடைய வெற்றிக்கு பயன்படும். ஆனால் கடந்த காலங்களிலே இப்ப 2005 தேர்தலில் அவர் தோல்வியடைந்தார். அந்த நேரத்தில் ஒரு ஒரு நெக் டு நெக் அந்த ஒரு ஒரு மட்டுக்கு மட்டான ஒரு போட்டி நிலையின் பொழுது தமிழ் மக்களுடைய வாக்குகள் அவருடைய வெற்றிக்கு தேவைப்பட்டது. அது கிடைக்கவில்லை. அதனால் அவர் தோல்வியடைந்தார். இம்முறை அதற்கான வாய்ப்பு உண்டு. ஆனால் அதற்கு முதல் எல்லாவற்றையும் விட அவர் தென்னிலங்கையில் கணிசமான வாக்குகளை உறுதிப்படுத்துகின்ற ஒரு நகர்வில் அவர் வெற்றி பெற வேண்டும். அப்படி வெற்றி பெறுகின்ற பட்சத்தில் அவருக்கு எண்ணிக்கையில் சிறுபான்மையான மக்களின் வாக்குகள், முக்கியமாக தமிழ் மக்களின் வாக்குகள் அவருடைய வெற்றிக்கு பயன்படும் என்ற வியூகத்தை அவர் வகுக்கக்கூடும். எல்லா இந்த விடயங்களும் நாங்கள் ஏற்கனவே வகுத்திருக்கின்ற அல்லது தீர்மானித்திருக்கின்ற முடிவின் அடிப்படையில் தமிழ் பொது வேட்பாளர் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் வெற்றி பெறுவோமாக இருந்தால் அது தென்னிலங்கை அரசியலில் ரணில் விக்ரமசிங்கைக்கும் பெரிய சவாலை ஏற்படுத்தலாம். ஆனால் அது நாங்கள் இந்த விடயங்களை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். உண்மையில் அது எதிர்பார்த்ததை விட மிக வேகம் குறைவாக இருக்கின்றது. நாங்கள் அதை எப்படி கொண்டு போகின்றோம் என்பதில் தான் இந்த விடயங்களுக்கு அவர் என்னை பொறுத்தவரையில் ரணில் விக்ரமசிங்கனுடைய பிரதான சவால் இப்பொழுது தென்னிலங்கையில் எப்படி அவர் ஒரு பிரதான வேட்பாளராக எழுச்சி கொள்வது என்பதில் தான் அவருடைய பிரதான சவால் இருப்பதாக நான் நம்புகிறேன்.
நன்றி திரு யதீந்திரா அவர்களே, உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி இந்த நேர்காணலை வழங்கியமைக்காக லண்டன் உயிரோடை தமிழ் வானொலியின் சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். வணக்கம்.
வணக்கம், நன்றி இந்த வாய்ப்பை வழங்கியமைக்கு. மீண்டும் ஒரு நிகழ்வில் சந்திப்போம்.